கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கிறிஸ்து உயிர்த்தெழுந்த திருநாளுக்கு பிறகு வரக்கூடிய இந்த ரெண்டாம் ஞாயிற்றுக்கிழமையில செய்திக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற வேத பகுதி யோவான் எழுதின நற்செய்தி நூல் பத்தாவது அதிகாரம் ஒன்று முதல் ஐந்து வசனங்கள் மற்றும் இருபத்தி ஏழு முதல் முப்பது வசனங்கள். Saint John chapter ten verses one to five and verses twenty-seven to thirty. மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஆட்டு தொழுவத்துக்குள் வாசல் வழியாய் பிரவேசியாமல் வேறு வழியாய் ஏறுகிறவன் கள்ளனும் கொள்ளைக்காரனுமாய் இருக்கிறான். வாசல் வழியாய் பிரவேசிக்கிறவனோ ஆடுகளின் மேய்ப்பனாய் இருக்கிறான். வாசலை காக்கிறவன் அவனுக்கு திறக்கிறான். ஆடுகளும் அவன் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது. அவன் தன்னுடைய ஆடுகளை பேர் சொல்லி கூப்பிட்டு அவைகளை வெளியே நடத்தி கொண்டு போகிறான். அவன் தன்னுடைய ஆடுகளை வெளியே விட்ட பின்பு அவைகளுக்கு முன்பாக நடந்து போகிறான். ஆடுகள் அவன் சத்தத்தை அறிந்திருக்கிறபடியினால் அவனுக்கு பின் செல்லுகிறது. அந்நியருடைய சத்தத்தை அறியாதபடியினால் அவைகள் அந்நியனுக்கு பின் செல்லாமல் அவனை விட்டு ஓடிப்போம் என்றார். இருபத்தி ஏழு முதல் முப்பது வரை. என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது. நான் அவைகளை அறிந்திருக்கிறேன். அவைகள் எனக்கு பின் செல்லுகிறது. நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன். அவைகள் ஒரு காலும் கெட்டு போவதில்லை. ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்து கொள்வதும் இல்லை. அவைகளை எனக்கு தந்த என் பிதா எல்லாரிலும் பெரியவராயிருக்கிறார். அவைகளை என் பிதாவின் கையிலிருந்து பறித்து கொள்ள ஒருவனாலும் கூடாது. நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம் என்றார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். நல்ல பிதாவே, இந்த வேளைக்காக ஸ்தோத்திரம். இப்பொழுது வாசிக்கப்பட்ட இந்த வேத வசனத்தின் மூலமாய் எங்களோடு பேசுவீராக. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த யோவான் சுவிசேஷத்தில் பத்தாம் அதிகாரம் ஒன்று முதல் ஐந்து வசனங்கள் மற்றும் இருபத்தி ஏழு முதல் முப்பது வசனங்களின் அடிப்படையிலே நாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்க இருக்கிறோம். ஆட்டுக்கொட்டில் பற்றிய உவமை அல்லது ஆட்டு தொழுவம் பற்றிய உவமை. யோவான் சுவிசேஷத்தில் ரெண்டு உவமைகள் இருக்கிறது. ஒன்று இயேசு கிறிஸ்து நல்ல மேய்ப்பன் என்கிற உவமை, மற்றொன்று இயேசு கிறிஸ்து மெய்யான திராட்சை செடி என்கிற உவமை. Jesus is the good shepherd. Jesus is the true vine. இது ரெண்டுமே இரண்டு உவமைகள். யோவான் சுவிசேஷத்தில் இருக்கிற இரண்டு உவமைகள், பேரபிள்ஸ் ஆர் அலிகோரி. அது பேரபிளாக உவமையாக எடுத்துக்கொள்கிறான் எடுத்துக்கொள்ளலாம், அல்லது அல்லிகோரி தொடர் உவமையாக எடுத்துக்கொள்ளலாம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இயேசு நல்ல மேய்ப்பனாக இருக்கிறார். இயேசு மெய்யான திராட்சை செடியாக இருக்கிறார். சினாப்டிக் காஸ்பல்ஸில், அதாவது சமநோக்கு நற்செய்தி நூல்களில் சமநோக்கு நற்செய்தி நூல்களில் மத்தேயு, மார்க்கு, லூக்காவில் ஏறத்தாழ முப்பது உவமைகளுக்கு மேலாக இருக்கிறது. There are more than thirty parables in the Synoptic Gospels. இந்த ஜான்ஸ் காஸ்பலில் ரெண்டே ரெண்டு பேரபிள்ஸ் ஆர் ரெண்டே ரெண்டு அல்லிகோரி, ரெண்டு உவமை ஆறு ரெண்டு தொடர் உவமை இருக்கிறது. இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வேத பகுதியில் இயேசு கிறிஸ்து ஒரு நல்ல மேய்ப்பனாக இருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இயேசு கிறிஸ்து எப்படி இருக்கிறார்?
நல்ல மேய்ப்பனாக.
ஒரு நல்ல மேய்ப்பனாக இருக்கிறார். யோவான் பதினைந்தாவது அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்து மெய்யான திராட்சை செடியாக இருக்கிறார். நாம் வாசித்த இந்த வேத பகுதியிலே இயேசு கிறிஸ்து எப்படி இருக்கிறார் என்றால், நாம் நமக்கு பாதுகாப்பு தரக்கூடிய ஒரு நல்ல மேய்ப்பனாக இருக்கிறார். அல்லேலூயா.
Hallelujah.
நமக்கு உணவும் நீரும் உள்ள நல்ல மேய்ச்சல் நிலத்துக்கு அழைத்து செல்லக்கூடிய நல்ல மேய்ப்பனாக இருக்கிறார். நமக்கு புது உயிர், புத்துயிரும் புது ஆற்றலும் தரக்கூடிய மேய்ப்பனாக இருக்கிறார். நம்மை நீதியான வழியில, நேரான வழியில, நேரிய வழியில் நம்மை நடத்தி செல்லக்கூடிய, நம்மை பாதை தவறாமல் அல்லது பாதை தவறி நமக்கு பாதிப்பு ஏற்படாதபடி நமக்கு சரியான வழியை காட்டக்கூடிய மேய்ப்பனாக இயேசு இருக்கிறார். கைத்தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். அதைத்தான் சங்கீதம் இருபத்தி மூன்றிலே நாம் வாசித்தோம். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார் என்ற சங்கீதத்திலே நாம் என்ன வாசித்தோம்? கர்த்தர் நமக்கு நல்ல பாதுகாப்பு தருகிறவராய் இருக்கிறார். நமக்கு உணவும் நீரும் கொடுக்கிறவராக இருக்கிறார். நமக்கு புது உயிரும் புது ஆற்றலும் தரக்கூடியவராக இருக்கிறார். நம்மை நேரான பாதையிலே அவர் நடத்தி செல்லக்கூடியவராக இருக்கிறார். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் என்கிற அவரது கோல் நமக்கு நெருங்கிய நட்பு நிறைந்த அன்பு தோய்ந்த உறவுக்கு அடையாளமாக இருக்கிறது. நாம் வாசித்த இந்த யோவான் பத்தாவது அதிகாரத்தில் நாம் என்ன பார்க்கிறோம்? மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஆட்டு தொழுவத்துக்குள் வாசல் வழியாய் பிரவேசியாமல் வேறு வழியாய் ஏறுகிறவன் கள்ளனும் கொள்ளைக்காரனுமாய் இருக்கிறான். வாசல் வழியாய் பிரவேசிக்கிறவனோ ஆடுகளின் மேய்ப்பனாய் இருக்கிறான். வாசலை காக்கிறவன் அவனுக்கு திறக்கிறான், ஆடுகளும் அவன் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது. அவன் தன்னுடைய ஆடுகளை பேர் சொல்லி கூப்பிட்டு அவைகளை வெளியே நடத்தி கொண்டு போகிறான். அவன் தன்னுடைய ஆடுகளை வெளியே விட்ட பின்பு அவைகளுக்கு முன்பாக நடந்து போகிறான். ஆடுகள் அவன் சத்தத்தை அறிந்திருக்கிறபடியினால் அவனுக்கு பின் செல்லுகிறது. அந்நியருடைய சத்தத்தை அறியாதபடியினால் அவைகள் அந்நியனுக்கு பின் செல்லாமல் அவனை விட்டு ஓடிப்போகும். அல்லேலூயா.
Hallelujah.
இந்த ஐந்து வசனம் எதை பற்றியது என்றால் ஆட்டுக்கொட்டில் பற்றிய உவமை.
ஆட்டு தொழுவத்தை பற்றிய உவமை. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆட்டு தொழுவத்தை பற்றிய உவமை.
உவமை.
இஸ்ரவேல் நாட்டில அந்த மக்களுடைய தொழில் ஆடு மேய்க்கிறது. இஸ்ரவேல் நாட்டிலே மக்களுடைய தொழில் என்ன?
ஆடு மேய்க்கிறது.
ஆடு மேய்க்கிறது. ஸோ நம்ம நாட்டில் இருக்கிற மேய்ப்பர்களுக்கும் அந்த நாட்டில் இருக்கிற மேய்ப்பர்களுக்கும் என்ன வித்தியாசம்னா, நம்ம நாட்டில் ஆடு வளர்க்குறவங்க எதுக்காக ஆடு வளர்க்குறாங்கன்னா, அந்த ஆடு கொஞ்சம் பெருசான பிறகு
விற்கிறது.
கறி கடைக்கு விற்றுருவாங்க, கசாப்புக்காரனுக்கு விற்றுருவாங்க. நம்ம சர்ச்சுக்கு வர வழியிலேயே
ஒரு மட்டன்.
ஒரு ஆட்டுக்கறி மட்டன் ஷாப் இருக்குது. அங்கே நிறைய பேர் நின்று அந்த ஆடு வாங்கிட்டு போகிறாங்க. ஆடுகள் தொங்கி கொண்டு இருக்கு. ஸோ நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய அந்த மேய்ப்பர்கள் ஆடு மேய்க்கிறவங்கள, குறிப்பாக அந்த வெள்ளாடுகளை அவங்க வளர்க்கிற நோக்கம் என்னவென்றால், அந்த ஆடுகளை கறிக்காக, உணவுக்காக அவங்க வளர்க்குறாங்க. ஆனால் இஸ்ரவேல் நாட்டில் மேய்ப்பர்கள் அந்த ஆடுகளை கறிக்காக மட்டும் அவங்க வளர்ப்பது இல்லை. எதுக்காக வளர்க்குறாங்கன்னா, ரோமங்களுக்காக. ஒவ்வொரு மேய்ப்பன்கிட்டையும் ஒரு ஆடு குறைஞ்சது ஏழு வருஷமாவது இருக்குமா. ஏழு வருஷம் அந்த ஆடு நல்லா வளர்ந்த பிறகு வருஷம் வருஷம் அந்த ஆட்டினுடைய ரோமங்களை அவங்க என்ன பண்ணுவாங்க? மயிர் கத்தரித்து அதிலிருந்து உள்ளன் அந்த அதை எப்படி சணல் அல்லது பருத்தி நூல் தயார் பண்ணுறாங்களோ அது மாதிரி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அந்த ஆட்டு மயிரிலிருந்து அவங்க என்ன க தயார் பண்ணுவாங்க? உள்ளன் ப்ராடக்ட்ஸ், கம்பளிகள், உடைகள், வஸ்திரங்கள், அப்புறம் வந்து அந்த என்னது கொட்டகை டென்ட்டு போடுறதுக்கு தேவையான அந்த ஷீட்டு மாதிரி அந்த ஆட்டு ரோமங்களை அவர்கள் பயன்படுத்தினாங்க. அவங்க அதை சமைச்சு சாப்பிட்றதுக்கு அவங்க அதிக அந்த காலத்தில் அவங்க ஆட்டையும் அவங்க சாப்பிட்டாங்க, மாட்டையும் சாப்பிட்டாங்க இஸ்ரவேல் நாட்டில். ஆனால் ஆடுகளை அவங்க வளர்த்தது எதுக்குன்னா, பொருளாதார ரீதியாக அந்த ஆடுகள் அவங்களுக்கு என்ன கொடுத்தது? ஆட்டு ரோமங்கள், ஆட்டு மயிர்கள். அதை வைத்து அவங்க நல்ல ஒரு வியாபாரம் பண்ணாங்க. அதனால் அந்த ஆடுகளோடு அந்த மேய்ப்பர்கள் நெருங்கி ஒரு பழகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. ஒரு ஆடு வந்து குறைஞ்சது ஒரு ஏழு வருஷமாவது அந்த மேய்ப்பன்கிட்ட இருக்கும் அந்த ரோமங்கள், அந்த மயிர் கத்தரிப்பதற்காக. அப்போ அந்த மேய்ப்பனுக்கும் அந்த ஆட்டுக்கும் ஒரு நல்ல உறவு இருக்கும். அந்த அன்பாக அந்த அந்த ஆடுகளை அவன் என்ன செய்வான்? அழைத்து செல்வான். இஸ்ரவேல் மக்கள் எப்படி ஒரு மேய்ப்பன் ஒரு தனது மந்தையை, தனது ஆடுகளை அன்பாக வழிநடத்துகிறாரோ அதுபோல கடவுள் தங்களை வழிநடத்துகிறார் என்று அவர்கள் நினைத்தார்கள். ஒரு அல்லேலூயா சொல்லாமா?
ஹல்லேலூயா.
தேவனை தங்கள் மேய்ப்பராக இஸ்ரவேல் மக்கள் பாவித்தார்கள். ஏசாயா நாற்பது பதினொன்று ஒருத்தர் படிங்க. ஏசாயா நாற்பது பதினொன்று.
மேய்ப்பனைப் போல தமது மந்தையை மேய்ப்பார்.
மேய்ப்பனை போல தமது மந்தையை மேய்ப்பார்.
தமது மந்தையை மேய்ப்பார். ஆட்டுக்குட்டிகளை தமது புயத்தினால் புயத்தினால் சேர்த்து
ஆட்டுக்குட்டிகளை தமது புயத்தினால் சேர்த்து
சேர்த்து தமது மடியிலே சுமந்து
தமது மடியிலே சுமந்து கரவல் ஆடுகளை மெதுவாய் நடத்துவார்.
கறவலாடுகளை மே
ரொம்ப அழகான வசனம். மேய்ப்பனை போல ஒரு மேய்ப்பன் எப்படி தமது ஆடுகளை மேய்க்கிறாரோ அது மாதிரி தேவன் தமது ஜனங்களை மேய்ப்பார். மேய்ப்பனை போல தமது மந்தையை மேய்ப்பார். ஆட்டுக்குட்டிகளை தமது புயத்தினால் சேர்த்து தமது மடியிலே சுமந்து கரவலாடுகளை
சேர்த்து
மெதுவாய்
மெதுவாய் நடத்துவார். கைத்தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவார். இஸ்ரவேல் மக்கள் கடவுளை வந்து தங்கள் மேய்ப்பராக கருதினார்கள்.
ஆமென்.
சங்கீதம் இருபத்தி மூன்றில் அதுதான் பார்க்கிறோம். மலையாளத்திலையும் தெலுங்குலேயும் யெகோவா என் இடையன்னு இருக்கும். ஆ எப்படிமா இருக்குது மலையாளத்தில்?
யெகோவா என்னுடைய இடையனாகுന്നു.
பார்த்தீங்களா? மலையாளத்தில் யெகோவா என் இடையன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதே தான் தெலுங்குலேயும் இருக்குது, யெகோவா என்னுடைய இடையன்.
இடையன்.
Jehovah is my shepherd, Jehovah is my is our Lord. இங்கே நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, ஒரு மேய்ப்பன் எப்படி ஆடுகளை அவன் மேய்க்கிறானோ அப்படியாக ஆண்டவர் நம்மை மேய்க்கிறார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஒரு மேய்ப்பன் ஆடுகளுக்கு என்னென்ன செய்வார் அது எல்லாம் கடவுள் நமக்கு செய்கிறார். ஏசாயா சங்கீதம் எழுபத்தெட்டு ஐம்பத்தி ரெண்டு, சங்கீதம் எழுபத்தி எட்டு ஐம்பத்தி ரெண்டு.
தம்முடைய ஜனங்களை ஆடுகளைப்போல் புறப்படப்பண்ணி அவர்களை வனாந்திரத்திலே மந்தையைப்போல் கூட்டிக்கொண்டுபோய் அவர்கள் பயப்படாதபடிக்கு அவர்களை பத்திரமாய் வழிநடத்தினார்.
ம்
அவர்கள் சத்துருக்களை.
போதுமா போதுமா. தம்முடைய ஜனங்களை ஆடுகளைப் போல் புறப்பட பண்ணி, தம்முடைய ஜனங்களை ஆடுகளைப் போல் புறப்பட பண்ணி அவர்களை வனாந்தரத்திலே மந்தையைப் போல் கூட்டிக் கொண்டு போய் அவர்கள் பயப்படாதபடிக்கு அவர்களை பத்திரமாய் வழிநடத்தினார்.
புறப்பட பண்ணி.
அவர்கள் சத்துருக்களை கடல் மூடி போட்டது.
ஆதியாகமம் நாற்பத்தி ஒம்பது இருபத்தி நாலு. ஆதியாகமம் நாற்பத்தி ஒம்பது இருபத்தி நாலு. அங்கே நம்ம என்ன பார்க்குறோன்னா, ஆ
ஆனாலும் அவனுடைய வில் உறுதியாய் நின்றது.
ம்
அவன் புயங்கள் யாக்கோபுடைய வல்லவரின் கரங்களால் பலத்தன. இதனால் அவன் மேய்ப்பனும் இஸ்ரவேலின் கன்மலையுமானான்.
இதனால் யோசேப்பு மேய்ப்பனும் இஸ்ரவேலின் கன்மலையுமானான்.
கன்மலையுமானான்.
பழைய ஏற்பாட்டிலே இஸ்ரவேல் மக்கள் தங்களை ஆளக்கூடிய அரசர்களை மேய்ப்பனாக பார்த்தார்கள். கைத்தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. பழைய ஏற்பாட்டிலே இஸ்ரவேல் மக்கள் தங்களை ஆண்ட அரசர்களை எப்படி பார்த்தாங்க?
மேய்ப்பனாக.
மேய்ப்பனாக பார்த்தார்கள். They considered their kings as their shepherds. தங்கள் அரசர்களை மேய்ப்பர்களாக பார்த்தார்கள்.
பார்ப்பார்.
ஒரு மேய்ப்பன் ஆடுகளுக்கு என்னென்ன செய்கிறானோ அதையெல்லாம் தேவன் தமது ஜனங்களுக்கு செய்கிறார்.
ஆமென்.
அதையெல்லாம் அந்த அரசர்கள் தங்களுக்கு தங்கள் ஜனங்களுக்கு செய்ய வேண்டும் என்று அவர்கள் எதிர்பார்த்தார்கள். சங்கீதம் இருபத்தி மூணுல நம்ம பார்க்குறோம், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார்.
என்னை கொண்டு போய் விடுகிறார்.
புல்லுள்ள இடங்களில் மேய்க்கிறாரு, அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையிலே கொண்டு போய் விடுகிறார். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தமது நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும்.
உமது தடியும் என்னை
கைத்தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தும். மேய்ப்பர்கள் ஆடு மேய்க்கும் போது தங்கள் கையில் ஒரு வலைத்தடி வைத்திருப்பாங்க, இடுப்பில் ஒரு பெரிய கோலை கட்டியிருப்பாங்க. சிங்கம், புலி, கரடி, ஓநாய் வரும்போது அந்த பெரிய தடியை எடுத்து அடித்து அந்த ஓநாய்களை துரத்துவார்கள். அந்த வளைந்த கோலை வைத்து உயர்ந்த மரங்களுடைய கிளைகளை தாழ்த்தி அதன் தழைகளை உடைத்து ஆடுகளுக்கு உண்ண கொடுப்பார்கள். பசுமையான புல்வெளியிலே நடத்துவார்கள்.
நன்றாக குளிர்ந்த தண்ணீரை அருந்துவதற்கு கொடுப்பார்கள். ஸோ இந்த காலை நேரத்தில் இயேசு சொல்கிறாரு, நான் ஆடுகளுக்கு நல்ல மேய்ப்பனாக இருக்கிறேன்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
யோவான் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை படிங்க.
திருடன்
பத்து பதினொன்று.
பத்து பதினொன்னு பாஸ்டர்.
ஆ,
நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான்.
நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக
தன்
ஜீவனை
தன் ஜீவனை
ஜீவனை.
கொடுக்கிறார்.
கொடுக்கிறான். மேய்ப்பன் அந்த காட்டிலே வனாந்தரத்திலே ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கும் போது சிங்கம், புலி, கரடி, ஓநாய் மற்றும் திருடர்கள், கொள்ளைக்காரர்கள் வந்து அந்த ஆடுகளை திருட வரும்போது அந்த மேய்ப்பன் தனது உயிரையே பணயம் வைத்து அவன் என்ன செய்கிறான்?
காப்பாற்று.
அந்த தறியை எடுத்துட்டு போயிட்டு அவைகளை அடித்து தனது ஆடுகளை காப்பாற்றுகிறான்.
ஹல்லேலூயா.
கைத்தட்டி ஆண்டவர் மகிமைப்படுத்துகிறார். நல்லா உற்சாகமாக. உங்கள் அம்மா வந்துட்டாங்க பாருமா, விக்னேஷ் வந்துட்டான். வாங்க உட்காருங்க, வாங்க உள்ளே போயிடுங்க. நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான். தன் தன் உயிரையே பணயம் வைத்து அவன் செல்லுகிறான். சிங்கத்தோட, புலியோட, கரடியோட, ஓநாயோட, திருடர்களோட, கொள்ளைக்காரர்களோட அவன் போராடி தன் ஆடுகளை மீட்கிறான். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை ரட்சிக்கும்படியாக அவர் சிலுவையில் தனது ஜீவனையே கொடுத்தார்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இயேசு சொல்லுகிறார், நானே நல்ல மேய்ப்பன், நல்ல ஆயன் நானே, நானே நல்ல மேய்ப்பன். I am the good shepherd. நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான். நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான்.
கொடுக்கிறார்.
இயேசு உங்களுக்காக எனக்காக சிலுவையில் அவர் ஜீவனை கொடுத்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசு என்ன செய்கிறாரு? பத்தாம் வருஷம், திருடுவதற்கும் கொல்வதற்கும் அழிப்பதற்கும் இன்றி திருடர் வேறு எதற்கும் வருவதில்லை. ஆனால் நான் ஆடுகள் வாழ்வை பெறும் பொருட்டு, அதுவும் நிறைவாக பெறும் பொருட்டு வந்துள்ளேன்.
நம்ம பைபிளில் அந்த வசனம் எப்படி இருக்குது?
திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான்.
திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே என்று வேறு ஒன்றுக்கும் வரான்.
நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும் அது பரிபூரணப்படவும் வந்தேன்.
நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தம்முடைய ஆடுகள் ஜீவனோடு இருக்கும்படியாக, தன்னுடைய ஆடுகள் பரிபூர்ண ஜீவன் பெறும்படியாக இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இயேசுவை ஏற்றுக்கொண்ட அத்தனை பேருக்கும் இயேசு ஜீவனை கொடுக்கிறார்.
ஆமென்.
ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுத்தார். அதோடு மட்டுமில்லாமல் தனது ஆடுகளுக்கு தனது நித்திய ஜீவனையே இயேசு கொடுக்கிறார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இயேசு தனது ஆடுகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறார். தம்மை விசுவாசிக்கிற மக்களுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறார். இருபத்தி எட்டாம் வசனம் பாருங்க.
நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன்.
நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன்,
அவைகள் ஒரு காலும் கெட்டு போவதில்லை.
அவைகள் ஒரு காலும் கெட்டு போவதில்லை,
ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்து கொள்வதும் இல்லை.
ஒருவனும் அவைகளை என் கையில் இருந்து பறித்து கொள்வதும் இல்லை. நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், அவைகள் ஒரு காலம். வாங்க, ரொம்ப late, coming to the end of the service. வாங்க வாங்க. நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், அவைகள் ஒரு காலும் கெட்டு போவதில்லை, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்தே பறித்து கொள்வதும் இல்லை.
பறித்து கொள்வதும் இல்லை.
மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் இந்த நான்கு நற்செய்திகளில முதல் மூன்று நற்செய்திகள் சுவிசேஷங்கள் மத்தேயு, மார்க்கு, லூக்கா, இதுக்கு மூணுத்துக்கு என்ன பேருன்னா சமநோக்கு நற்செய்தி என்று பெயர். ஆங்கிலத்தில் சினாப்டிக் காஸ்பல்ஸ், சமநோக்கு நற்செய்தி நூல்கள், சினாப்டிக் காஸ்பல்ஸ். இந்த மூன்று நற்செய்திகளும் இயேசுவினுடைய உவமைகளை பற்றி, இயேசு செய்த அற்புதங்களை பற்றி அதிகமாக பேசுகின்றன. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா இந்த யோவான் நற்செய்தி சற்று வித்தியாசமாக இருக்கிறது. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
மத்தேயு, மார்க்கு, லூக்காவில் ரட்சிப்பு என்கிற வார்த்தை அதிகமாக வரும். என்ன வார்த்தை அதிகமாக வரும்?
ரட்சிப்பு.
ரட்சிப்பு என்கிற வார்த்தை அதிகமாக வரும். மத்தேயு, மார்க்கு, லூக்காவில் ரட்சிப்பு என்கிற வார்த்தை வரும்.
யோவான் சுவிசேஷத்தில் ரட்சிப்பு என்கிற வார்த்தை அதிகமாக வராது. யோவான் சுவிசேஷத்தில் நித்திய ஜீவன் என்கிற வார்த்தை அதிகமாக வரும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சால்வேஷன் என்கிற வார்த்தை மத்தேயு, மார்க்கு, லூக்காவில் அதிகமாக வரும். யோவானில் என்ன வருதுங்க? நித்திய ஜீவன், இட்டர்னல் லைஃப்.
நித்திய ஜீவன்.
மத்தேயு, மார்க்கு, லூக்காவில் வரக்கூடிய அந்த அந்த ரட்சிப்பு, அந்த சால்வேஷன் தான் யோவானில் நித்திய ஜீவன், இட்டர்னல் லைஃபாக வருகிறது. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ரட்சிப்பு என்றால் என்ன? சால்வேஷன் என்றால் என்ன? நான் காலேஜ் படிக்கும்போது எங்கள் காலேஜில் ப்ரொஃபஸர் we Dhanrajன் ஒருத்தர் இருந்தார். இங்கிலீஷ் ப்ரொஃபஸர், ஹெச்ஓடி இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டுக்கு. அவர் தான் குயிஸ் கண்டக்ட் பண்ணுவார். அது ஒரு Christian college, Lutheran college, Protestant college. அந்த காலேஜில் குயிஸ் ப்ரோக்ராமில் அவர் ஒரு கேள்வி கேட்டார். நீங்கள் எல்லாருமே சால்வேஷன் என்ற வார்த்தையை கேள்விப்பட்டிருப்பீங்க. சால்வேஷன் என்ற வார்த்தைக்கு என்ன பொருள்? What is the meaning of salvation?
salvation.
Salvation என்ற வார்த்தைக்கு என்ன பொருள் அப்படின்னு கேட்டார். யாராவது சொல்லுங்களா, சால்வேஷன்னா என்ன?
ரட்சிப்பு.
அதான் அப்படின்னா என்ன?
ஆண்டவரே
சால்வேஷன் என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, சேவிங் ஃப்ரம் டெத், மரணத்திலிருந்து காப்பாற்றுதல்.
காப்பாற்றுதல்.
அந்த ஆக்ஸ்போர்டு இங்கிலீஷ் டிக்ஷனரியினுடைய அர்த்தம் என்னன்னா, சால்வேஷன் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் மரணத்திலிருந்து
பாதுகாப்பு.
காப்பாற்றப்படுதல். தண்ணீரிலே ஒருவன் மூழ்கி கொண்டிருக்கிறான், நீச்சல் தெரியாதவன். அப்போ நீச்சல் தெரிஞ்சவன் ஒருத்தன் என்ன பண்ணுறான்?
போய் காப்பாற்று.
அந்த தண்ணியில் குதித்து அவனை காப்பாற்றுறான். அல்லது கரையிலிருந்து யாராவது ஒரு துணியை போட்டு அவனை பிடித்து கொள்ள சொல்லி அவனை என்ன பண்ணுறாங்க? காப்பாற்றுறாங்க. அப்போ நம்ம என்ன பார்க்குறோன்னு சொன்னால், சால்வேஷன் என்பது மரணத்திலிருந்து காப்பாற்றுதல். ஒரு மனிதனுக்கு மரணம் ஏற்படாமல் காப்பாற்றுதல். அதைத்தான் இயேசு சொல்றார், நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன்.
நித்திய ஜீவனை கொடு.
I give them eternal life. மரணமே இல்லாத ஒரு வாழ்க்கையை நான் கொடுக்கிறேன். இயேசு கொடுக்கிற அந்த வாழ்க்கை எப்படிப்பட்டது என்றால், இயேசு தனது வாழ்க்கையையே, தனது ஜீவனையே இயேசு கொடுக்கிறார். பாதுகாப்பான வாழ்வு.
முடிவில்லாத வாழ்வு, இறை வாழ்வு. இயேசு ஒரு மனிதனுக்கு abundant life, full life, holistic லைஃபை கொடுக்கிறார். இயேசு ஒரு மனிதனுக்கு முழுமையான வாழ்வு, நிறைவான வாழ்வு, பரிபூர்ணமான வாழ்வை இயேசு கொடுக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதுதான் நித்திய ஜீவன், மரணமே இல்லாத வாழ்வு. நித்திய ஜீவன் என்றால் பரலோக வாழ்க்கை மட்டுமல்ல, இந்த உலகத்தில் நீங்கள் வாழும்பொழுது உங்களுக்கு எந்த விதமான ஒரு ஒரு அழிவு இல்லாத ஒரு வாழ்க்கையை இயேசு கொடுக்கிறார். இந்த உலகத்திலே நாம் மரித்தாலும் நாம் நித்தியத்தில் போய் பரலோகத்தில் தேவனோடு கூட இருப்போம். சீதா லட்சுமி அம்மா இந்த உலகத்திலே அவர்கள் மரித்து போனார்கள். அவங்க சரீரத்தை நாம் அடக்கம் செய்தோம். ஆனால் அவர்கள் ஆவியும் ஆத்மாவும் யாரிடம் சென்றிருக்கிறது? கர்த்தரிடம் சென்றிருக்கிறது. இயேசு அவர்களுக்கு நித்திய ஜீவனை கொடுத்திருக்கிறார்.
ஆமென்.
நித்திய ஜீவன் இனிமேல் வரப்போகிறதல்ல. ஒரு மனிதன் இந்த உலகத்தில் வாழும் பொழுது, இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அந்த மனிதனுக்கு இயேசு நித்திய ஜீவனை கொடுக்கிறார். இந்த அருமையான இந்த காலை நேரத்தில் இயேசு உங்களுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.